எல்லா தலைவர்களுக்கும் பெரிய சூழல் முப்பதாண்டு காலமாக இருக்கு குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு பயன் அதிகமாக இருக்கு அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா இருக்க மனசு விட்டு சொன்ன உதாரணத்துக்கு அந்த ஐயா மகன் ரெண்டு வருஷமா சிறையில் இருக்கிறாங்க எனக்கு போட்டு மாட்டியிருக்கு இருக்கு அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு அதே நேரத்தில் வெளியூர் நிறைய சஜஷன் சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க எப்படி சமாளிக்கலாம் நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவென்னா செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க அதெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு முன்னூற்றி ஒன்பது பேர் தமிழகத்திலேயே ஒருவர் பதிவு செய்தாங்க அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இந்திய அரசு கொடுக்கிறாங்க அதே நேரத்தில் இன்னைக்கு தேர்வில் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசு கஸ்டடியில் இருக்கிற ஒரு அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் வலியுறுத்துறாங்க அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க விட்டாங்க கேட்டாங்க அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதாங்கிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திப்பார் மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும் குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் இருக்குமோ அதெல்லாம் நிறைய ஒரு சமஸ்டர் அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போலாம் அப்படிங்கிற உறுதிமொழி போகிறோம் நாளைக்கு ஒரு நாற்பத்தி இரண்டு மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்ல அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு அதையும் நாங்கள் இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கிறோம் அதை தெளிவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாம வெளியே வருவதற்கான முயற்சி இந்தியா அரசு எடுக்கிறோங்கிற வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க மொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் ஒரு நாளில் தீரக்கூடிய பிரச்சனை இல்லை அது அவங்களும் உழைந்திருக்கிறாங்க படிப்படியாக இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் எங்களோடு வேறு வேறு மீனவர் பிரதிநிதிகள் தலைவர்கள் பேரவை எல்லா கட்சிகளும் எங்களோடு இருந்து ஒரு பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நான் தெரிவித்துக் வெறும் இந்த கைது பதிவுகள் தாங்கி உங்கள் நடிக்கிறது அப்யூஸ் பண்ணுறது அவங்க வளையலெல்லாம் அடுத்து அதெல்லாம் பேசுகிறாங்கன்னா தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க இலங்கை தேவி பற்றி கப்ளே பண்ணியிருக்காங்க குறிப்பாக வந்து நம்ம பெரிய அமைச்சு சொன்னாங்க அந்த ஹை கமிஷனை கொடுத்து நார்ல இன்ப நடவடிக்கை எடுக்கிறோம் மானியம் அப்படின்னு சொன்னாங்க அது சம்மந்தமான நடவடிக்கைகளையும் ஒரு பக்கம் போய் இருக்காங்க அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து பிஷரிஸ் மினிஸ்டரி அதாவது மீன்வளத்துறை அமைச்சர் அது வெளியுறவுத்துறை அமைச்சர் கல்வி இணைந்து ஒரு தீர்வு நோக்கி போலாம் ஏன்னா மீனவர்கள் படகு மாற்றும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன் விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் பொதுவான படகு மாற்றணும் அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கும் அதற்கும் ஒரு சொல்யூஷன் எடுக்க முடியும் அதனால இன்னைக்கு மீனவ சந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கலாம் யார் இல்லைன்னு சொல்லி தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை ஏன்னா போறதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும் சமாளிக்கணும் பேசணும் அவர்களுக்கு ஆறுதல் சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும் மிக முக்கியமா அந்த ஜேவிக்கு அந்த ஆட்சிக்கு வந்து பிறகு அது அதிகமாயிருக்கு அதை நானே பர்சனலா எல்லாரும் கொண்டு அமைச்சர் ஐயா புதிய அதிபர் வந்தா கைதுகள் அதிகமாக இருக்கு ஆள் கடல்ல பெட்ரோலிங் அதிகமாக அன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதுகள் இருக்கு அதற்கு முயற்சி எடுக்கணும் நிச்சயமா எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் போவதற்கு தயாராக இருக்கலாம் மீனவர்களுக்கு மீனவர்களுடன் அந்த பிரதிநிதிகளான ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை சொன்னாங்க இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு இருக்கிறோம் இலங்கை அரசு நீங்க மீனவர்கள் என்று சொல்லி ஏற்பாடு பண்ண இலங்கை அரசுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாத்திர சொன்னாங்க இந்திய அரசு இருக்கு ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் ஜேடபிள்யூ நாங்கள் சொல்லிட்டு கடைசியா நடந்த ஜே டபிள்யூ கொழும்புல தமிழக அரசு சார்பாகவும் வந்தாங்க அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம் காங்கிரஸ் சொல்லிட்டு இலக்கியம் பதிவுதான் இந்த சாட்டுகட்டில் நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க புதுசாக ஒரு விஷயம் கவனத்தை ஆனா நம்ம கேட்கிறேன் சொல்றேன்

அண்ணாமலைமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சிங்கை சந்தித்து எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமா சொன்னார் அதாவது இலங்கையில சிறைபிடிக்கப்பட்டு தண்டனை கைதியில இருக்கிற மீனவர்கள் இங்க மீண்டும் தரணும் இது போல வந்து ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சிறைச்சிருக்காங்க

தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாம விழுதுறை தரம் சொல்லி சொன்னா எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா கேட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கிறேன் இது போல இந்த பிரச்சனை வந்து மத்திய மீனவளத்துறை அமைச்சர் வந்து இதை சேர்ந்து நாங்க இருவரும் இருந்து மீனவர் சங்க பிரதிநிதிகள் தமிழகத்தில் உள்ள மீனவர் சங்க பிரதிநிதிகள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் இருந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒரு நடவடிக்கை இருக்குன்னு நான் சந்தித்த ரொம்ப மகிழ்ச்சி அரசு நாளைக்கு பட்ஜெட்

ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல உருவாக்குனாங்க இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் பண்ணாங்க அப்ப திமுக கூட்டணியில் இருந்தாங்க அவருக்கு பெரிய விழா தமிழ்நாட்டில் நடத்தணும் திமுக முன்னாள் எம்எல்ஏ ஒன்று விசிவந்தியம் தொகுதியுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட ஐயாவே கையில் அதை புடிச்சு அந்த பயனுக்கு பாராட்டி போச்சு எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல அதுல தேவனாங்கிரி இரண்டாயிரத்தி பத்துல எல்லாருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதுல அன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணம் ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் இருக்கிறார் அந்த கவனத்தை தமிழ் எழுத்து தமிழ் எழுத்து தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எழுத்துறது மூலமாக தமிழை எழுத்து இருக்கிறார் நான் தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் செய்யல அவருடைய சிம்பல் செலவு தமிழனாக நான் பெருமை பண்ண எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்த்தது மேடம் நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சையில அரசல் நீங்க செய்தி போட்டீங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அது இருக்கு அதனால நாங்க பைஞ்சது உண்மைதான் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இல்ல கிட் கமிஷன் நடந்துருக்கு நிச்சயமாக டப்பிஸ்கர் டெல்லில நடக்கிறஸ்ல நடக்குதோ அதைவிட பெரிதாக சண்ட கிட் சம் இருக்கும்ங்கிட்ட ஒரு எண்ணம் மேட்டர் இருக்கு இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் தமிழக அரசு டீல் பிடிச்சிருக்காங்க நினைக்கிறேன் பாத்திரம் பாத்திரம் suppose யாரோ கட்டா புடிஞ்சே அந்த மாதிரி அந்த மாதிரி வருகின்ற மாற்றத்தை ஊதாகரமா மாறும்

மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம் அதற்கான அறிவிப்பு நாளை வரும் தேர்தல் நேரத்தில் அரசியல் பழிவாங்க எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க கோர்ட்ல பாக்குறாங்க யாரை கைது பண்ணாலும் ஈடு கைது பண்ணாலும் கோர்ட்ல வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கிறாரு முடிவு பண்றாங்க இது எப்படி அரசியல் பழிவாங்க நடவடிக்கை தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும் சாஸ்மார்க் நிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும் திமுக வந்த பிறகு டாஸ்மாக் வருமான சதவீத உயர் ஐம்பதாயிரம் கோடி ஒரு சாதாரண சின்ன குழந்தைக்கு நாற்பத்தி ஏழு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவு பதிவு செலுத்திருக்காங்க அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக உள்ள வந்திருக்காங்க அவர்களாக வரல

ஏசிய கால்குலேட்டர் தான் கிதுவே தின்க்கு இல்லை கிங்களேங்களே பொறுப்பு சந்தோஷம் பிரச்சனைக்கு சரம தெரிது செட்டேல இருந்து தர அந்த 1 கோடி பைங்க தான் ஓடி போற இன்னொரு பக்கம் இல்லைல கிரட்ட போய் வேலை பண்றாங்க தமிழ்நாடு பக்கத்துக்கு இது நல்ல நல்ல ஆளுங்க ஒரு ஆளுங்க அவங்களுக்கு என்ன கோவியா